Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பத்து விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பக்காவான ப்ளவுஸை நம்மளால் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். அதுவும் நீங்கள் பிகினர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பத்து விஷயத்தை எப்போவுமே நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். அது என்னென்னங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ப்ளவுஸுடைய பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டாக நம்ம வந்து ப்ளவுஸு கட் பண்ண போகிறோம் அப்படின்னா கூட சீக்கிரமாக கற்றுக்கிற விஷயம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ளவுஸ் அப்படின்னாலே நமக்கு வந்து சொதப்புற இடம் பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்கம் தான். நம்ம வந்து ப்ளவுஸு கட்டிங்லேயும் ஸ்டிச்சிங்லேயும் தரவாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்பக்கத்தை வந்து கவனித்து என்னென்ன பாகங்களை வந்து நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டு அந்த அளவுகளை மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணணுங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ப்ளவுஸுடைய மைய கருவி அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்கத்துடைய கட்டிங் தான். இப்போ அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஷோல்டருடைய அகலம், ஷோல்டருடைய அகலத்தில் வந்து சொதப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் வந்து இந்த இடம் வந்து சரியாக நிற்காது. ஒன்று இந்த இடத்துல நமக்கு வந்து கைப்பகுதியை இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு கழுத்துடைய ஓர பக்கத்தில் இருக்கிற கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்துட்டு நமக்கு வந்து ஷோல்டரை விட்டு நழுவி நழுவி போகும். அது வந்து நழுவாமல் கரெக்டாக ஷோல்டர் இடத்துல இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன அளவை ஃபாலோ பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு நபருக்கு அளவு எடுக்கும் அல்லது அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸுக்குரிய நபர்கள் வந்து ஷோல்டர் வந்து அகலமாக வைக்கிறாங்களா இல்லை அகலம் கம்மியாக வைக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணணும். சில கஸ்டமர் வந்து சொல்லிடுவாங்க, எனக்கு வந்து ஷோல்டர் வந்து அகலமாக இருக்கணும் அல்லது அகலம் கம்மியாக இருக்கணும். அதுவும் வந்து அகலம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ரெண்டரை இன்ச் அப்படிங்கிறது வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பெண்கள் வந்து ரெண்டரை இன்ச்சு தான் வந்து ஷோல்டர் பகுதியை வந்து பயன்படுத்துவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சட்டை மாதிரி நமக்கு வந்து க்ளோஸாக இல்லாமல் கரெக்டான அமைப்பில் வந்து நமக்கு ஷோல்டர் பக்கம் இருக்கும். அதே மாதிரி அந்த ரெண்டரை இன்ச் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங்கோட நமக்கு பார்க்கும்போது ரெண்டரை இன்ச் இருக்கணும். ஸ்டிச்சிங் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மூணு இன்ச் இருக்கணும். எப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன் பக்கத்தில் கழுத்து மடித்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா முன் சைடு வந்து நமக்கு ஒரு கால் இன்ச் உள்பக்கம் ஸ்டிச்சிங்க்கு பிறகு போயிடும் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த ஆமுடைய சுற்றளவு வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு உள்ளே போயிடும். அப்போ நம்ம வந்து எடுக்கும் போதே ரெண்டரை இன்ச்சுன்னு எடுக்கக்கூடாது. ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சுக்காக முன்பக்கத்துக்கும் சைடுலையும் நம்ம வந்து சேர்த்தி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து முன்பக்கத்தை வரைஞ்சு காட்டுறேன். ப்ளவுஸுடைய ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து பேக் சைடு போடுவோம் இல்லைங்களா? அந்த பேக் சைடு வச்சு ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். அது வந்து நான் வந்து கிளாத்தில் கட்டிங் பண்ணும்போது சொல்லித்தரேன். இது வந்து புரிதலுக்காக ஸ்கேல்லையே நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ முன் பக்கத்துக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் வைக்கிற ஒரு நபருக்கு நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் வர்ற நபருக்கு மூணு இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சுக்கு ஷோல்டருடைய நீளத்தை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டாவதாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இதைத்தான் நம்ம வந்து பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு மட்டும் நம்ம சொல்கிறதுனால நான் வந்து டிராயிங்காலேயே போட்டுக்கிறேன். ஆமுடைய சுற்றளவை வந்து நான் வந்து ஒரு ஆறரை இன்ச்சுக்கு நீளத்தை வந்து மார்க் பண்ணுறேன். அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து பேக் சைடில் வந்து ஒன்னேகால் இன்ச்சிலிருந்து ஒன்றரை இன்ச் வந்து நம்ம வளைவு கொடுப்போம் இல்லைங்களா? இப்போ பேக் சைடில் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் சைடு அப்படிங்கிறதுனால ஒன்னேகால் இன்ச்சுக்கு நான் வந்து இந்த கார்னர் சைடை மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த ஒன்னேகால் இன்ச்சுக்கு ஆம்கோல் ஸ்கேல் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்கேலை வச்சு வளைவு கொடுத்துக்குங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கையாலேயே நம்ம வந்து வளைவு கொடுத்துக்கலாம். இப்போ இந்த வளைவு கொடுத்ததுக்கு பிறகு ஆமுடைய சுற்றளவை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த சுற்றளவை மார்க் பண்ணுறதுக்கு முன்னதாக வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு கால் இன்ச் வந்து ஷோல்டர் பக்கத்தில் மார்க் பண்ணிக்கணும். இந்த கால் இன்ச்சு சேர்க்காம தான் நமக்கு வந்து அளவு ப்ளவுஸோ அல்லது நம்ம எடுத்த அளவு வச்சு ஆமுடைய சுற்றளவு என்ன அளவோ அந்த அளவை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ வந்து ஆமுடைய சுற்றளவு வந்து பதினாறு இன்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா எட்டு இன்ச் வரும். இப்போ அந்த எட்டு இன்ச்சை வந்து இந்த கால் இன்ச்சு ஸ்டிச்சுக்காக நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி டேப்பை வந்து வளைவாக நம்ம வளைச்சு டிராயிங் பண்ண இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். எட்டு இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம வந்து இந்த ஆமுடைய சுற்றளவு மார்க் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆமுடைய சென்டரில் வந்து நம்ம சென்டர் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, இந்த டாட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு ஆஃப் இன்ச் வந்து தேவைப்படும். கால் கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து துணியை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம பிடிக்கிறதுனால ஒரு ஆஃப் இன்ச் நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா. ஆம் பகுதியுடைய முழு சுற்றளவு வந்து பதினாறு இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா. அந்த பதினாறை ரெண்டால டிவைடு பண்ணும்போது நமக்கு வந்து எட்டு இன்ச் வரும். அந்த எட்டு இன்ச் இந்த சுற்றளவை வந்து நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா. ஆமுடைய சுற்றளவு எட்டு இன்ச்சில் வந்து இந்த ஆஃப் இன்ச் நம்ம சைடு டக்கு பிடிப்போம் இல்லைங்களா, இந்த ஆஃப் இன்ச்சை வந்து நம்ம எட்டு இன்ச்சில் இருந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது நிறையா தோழிகள் டவுட் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் இணைக்கும் போது, அதாவது ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது மேலும் கீழும் வருது அப்படிங்கிற பிரச்சனை வந்து முக்கால்வாசி எதனால் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆஃப் இன்ச் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணல அப்படிங்கும்போது இந்த கிளாத் வந்து கொஞ்சம் உள்வாங்கிரும். உள்வாங்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடு வந்து அதிகமாக தான் நமக்கு வந்து கிளாத் வந்து நிற்கும். அதாவது நான் எந்த இடத்துல சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடம் ஜாயிண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த சைடு அக்குள் பகுதி ஜாயிண்ட் வைப்போம் இல்லைங்களா, பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும். அப்போ இந்த அக்குள் பகுதி வந்து ஜாயிண்ட் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த சைடு டக்கு பிடிக்கிறதுக்காக நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கிளாத் விடாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிளாத் வந்து கொஞ்சம் உள்வாங்கி இருக்கும். இப்போ உள்வாங்கி இருக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த உயரம் வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். அது நிறைய பேர்த்துக்கு வந்து கன்ஃபியூஸாகவே இருக்குது. எதனால் இந்த துணி வந்து நம்ம பார்த்து பார்த்து இன்ச்சு இன்ச்சாக டேப் வச்சு அளவெடுத்து நம்ம கட் பண்ணோம், ஆனாலும் ஸ்டிச் பண்ணும்போது வந்து இந்த பிரச்சனை வருது அப்படின்ட்டு நிறையா தோழிகளுக்கு டவுட்டு. அந்த பிரச்சனை வர்றதுக்கு இதுதான் காரணம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம் பகுதி முன் பக்கத்துக்கு குறிப்பாக நம்ம மார்க் பண்ணும்போது இந்த ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சென்டர் டாட்டுக்காக கண்டிப்பாக நம்ம மார்க் பண்ணி ஆகணும். ஆஃப் இன்ச்சிலிருந்து தான் நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சா ரெண்டு இன்ச்சா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்கு கிளாத் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். நமக்கு சரியான அளவு முன்பக்கத்துக்கு வந்து இந்த அளவு தான். எட்டு இன்ச் அப்படிங்கிறது வந்து ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம சென்டர் டாட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்போ நமக்கு வந்து ஆமுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை இன்ச் முழுசாக வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய முன்பக்கத்தை நம்ம வந்து மார்க் பண்ணணும். கழுத்துடைய முன்பக்கத்தை மார்க் பண்ணும்போது என்ன விஷயத்தை கவனிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர்லேருந்து கழுத்துடைய நீளம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம கஸ்டமருக்கு வந்து இப்போ அளவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அவங்க சொல்கிற அளவுக்கு நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி டேப்பை கிராஸாக வச்சு தான் நம்ம வந்து அளவு எடுப்போம். அதே மாதிரி தான் கிராஸாக தான் வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கணும். ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டதுக்கு பிறகு கரெக்டாக இந்த சென்டர் இடத்துல இருந்து தான் நம்ம வந்து முன்பக்க கழுத்துடைய நீளம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம கிராஸாக தான் வந்து டேப்பை வச்சு ஷோல்டர்லேருந்து நெக்குடைய நீளத்தை வந்து நம்ம அளவெடுப்போம். அதனால் நம்ம வந்து கோடு மட்டும்தான் மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து நேராக கோடு போட்டுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உயரத்தை அளக்கும் போது வந்து இப்படி நேராக நம்ம வச்சு மார்க் பண்ணக்கூடாது. இப்போ வந்து எனக்கு ஆறு இன்ச் கழுத்துடைய முன்கழுத்துடைய உயரம் தேவைப்படுது அப்படின்னா நான் வந்து இப்படி வச்சு ஆறு இன்ச் எடுக்கிறத விட இந்த மாதிரி கஸ்டமருக்கு எப்படி கிராஸாக டேப்பை வச்சு நான் எடுத்தனோ அதே மாதிரியே வந்து இப்படி கிராஸாக வச்சு தான் நம்ம பார்க்கணும். இப்போ நேராக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கழுத்துடைய நீளம் வந்து ஆறு இன்ச் இருக்குது இல்லைங்களா. இதே நான் கிராஸாக வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச் இருக்குது.
அப்போ என்னாகும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எடுக்கிற அளவை நம்ம டேப்பை வச்சு சரியாக அளவு எடுக்கல அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகும்னா முன்பக்க கழுத்து வந்து இறக்கமாக இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் வரும். முன்பக்கத்தில் லூஸாக இருக்குது, ப்ளவுஸ் வந்து மேலே மேலே போகுதுங்கிற கம்ப்ளைண்ட் வரும். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துடைய நீளத்துடைய லூஸ் வந்து நேராக ஷோல்டருடைய உயரத்தை தூக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த உயரம் தூக்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு ஷோல்டரில் நிற்காம இப்படி நமக்கு ஷோல்டர்லேருந்து விலகி விலகி வரும். இது அதே மாதிரி இது வந்து நமக்கு இப்படி தூக்கிட்டும் இருக்கும். நம்மளுடைய ஸ்கின் வந்து இங்கே இருக்குது அப்படின்னா ஸ்கின்னை விட ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் எந்த அளவுக்கு நமக்கு வந்து கழுத்து லூஸ் அடிக்குதோ அந்த அளவுக்கு முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு நிற்கும். இந்த பிரச்சனை வந்து இந்த டேப்பை வச்சு நம்ம அளவெடுக்கிற விதத்தில் தான் வருது. கண்டிப்பாக அதனால் இந்த விஷயத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். நம்ம எப்படி ஷோல்டர்லேருந்து கிராஸாக கஸ்டமருக்கு அளவெடுப்போமோ அதே மாதிரி தான் கிராஸாக வச்சு எடுக்கணும். இப்போ வந்து கிராஸாக வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் இந்த இடத்துல வருது. நமக்கு வந்து இதுதான் சரியான அளவு. இப்போ கழுத்துடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச் அல்லது ரெண்டு இன்ச் நம்ம வந்து பேக் சைடுக்கு எந்த அளவு மார்க் பண்ணியிருப்போமோ அந்த அளவு தான் நமக்கு வந்து முன்னாடியும் நம்ம வந்து இந்த நீளத்தை மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. நீளத்துக்கும் அகலத்துக்கும் இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம் இந்த வளைவு கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து நார்மலான யூ மாதிரி கழுத்து வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வளைவு கொடுக்கலாம். கஸ்டமர் வந்து ரெண்டரை இன்ச்சு தான் வந்து ஷோல்டருடைய அகலம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டு ஷேப் வரணும் அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம நேராக ஸ்ட்ரைட்டாக கோடு போட்ட இடத்துலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச் இருக்கணும். ஆனால் அதுலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச், அதாவது பாதி அளவு இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு டாட் மார்க் பண்ணி இந்த வளைவை வந்து இப்படி நம்ம பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு வட்டமான வடிவத்தில் வந்து நமக்கு கழுத்து வந்து சேஃப் வந்து அழகாக இருக்கும். இதில் வந்து சேஃப் வந்து என்னென்ன மாடல் நம்ம மாற்றணும்னாலும் அது நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஆனால் இதை வந்து நேராக நீங்கள் கொண்டு வந்து இந்த வளைவு மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சட்டை போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், ப்ளவுஸ் போட்ட மாதிரி இருக்காது. அது நிறையா தோழிகளுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து புதுசாக பழகிறவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி நமக்கு ப்ளவுஸ் வந்து முன் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸ்டாக சட்டை மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. நம்ம இந்த இடத்துல வந்து ஷோல்டர் மூணு இன்ச் மூன்றரை இன்ச் அந்த மாதிரி எவ்வளவு அகலப்படுத்தினாலும் ஒரு இன்ச் ஆஃப் இன்ச் வந்து இந்த சென்டர் பக்கத்தில் நம்ம வந்து வளைச்சு கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பயன்படுத்தும் போது ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வந்து ப்ளவுஸில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்பக்க பட்டி ஊக்கு பட்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து மேக்சிமம் நாலரை இன்ச்லேருந்து அஞ்சு இன்ச்சு தான் இந்த உயரம். அஞ்சு இன்ச்சுக்கு மேலே உயரத்தை வச்சோம் அப்படின்னா ப்ளவுஸுடைய அழகு கெட்டு போயிடும். அதே மாதிரி கஃப் கப்புடைய ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொங்குன மாதிரி ப்ரெஸ்ட்டை வந்து அமுத்திட்டு இருக்கிற மாதிரி பிரச்சனை வர்ற காரணம் வந்து இந்த ஊக்குப்பட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த ஊக்குப்பட்டியுடைய நீளம் வந்து அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கப் ஷேப்பும் ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டும் நமக்கு சரியாக வராது. அதே மாதிரி ரொம்ப சிறுசாக இருந்துட்டாலும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டுடைய பாதி பக்கத்தை வந்து இந்த கப் ஷேப் சென்டர் டாட் நம்ம பிடிப்போம் இல்லைங்களா, அந்த சென்டர் பக்கத்தை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கும். அதனால் நாலரைலேருந்து அஞ்சு இன்ச் அப்படிங்கிறது வந்து பொதுவான அளவு. இதில் வந்து உங்களுக்கு எந்த ஃபால்ட்டுமே வராது. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலரை இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த நாலரை இன்ச்சை மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து சென்டரில் ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா. கால் இன்ச் டக்கு பிடிக்கிறோம் அப்படின்னா மொத்த துணியுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச் இருக்கும். இந்த ஆஃப் இன்ச்சுக்கு மேலேயோ சென்டர் டாட் வந்து கம்மியாச்சு அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கப் ஷேப்புக்கு வந்து கிளாத் வந்து நமக்கு பத்தவே பத்தாது. இந்த டாட்டுடைய அகலம் அதிகமாயிருச்சு அப்படின்னா ப்ரெஸ்ட்டை வந்து அமுத்திட்டு ஃப்ளாட்டாக, அதாவது கப்பு வந்து இப்படி பாயிண்ட்டாக வராமல் அமுத்திட்டு நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு அழுத்தமான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். ப்ளவுஸும் அந்த மாதிரி தான் ஃப்ளாட்டாக ஆயிரும். அது முக்கியமாக கப் டாட் வந்து ஃப்ளாட் ஆகிறதுக்கும் அமுத்திட்டு இருக்கிறதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட் தான். இதை வந்து எப்போவுமே ஒரு, அதாவது ஸ்டிச் பண்ணும்போது கால் இன்ச்சு, நம்ம மார்க் பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நீளம் வந்து ரெண்டரை இன்ச் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே வந்து வேண்டாம். ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே உங்களுக்கு இந்த நீளம் போகுது அப்படிங்கும்போது என்னாகும் பார்த்தீங்கன்னா ஊசி மாதிரி கப் ஷேப் வந்து வந்துடும். இது ரெண்டரை இன்ச் அப்படிங்கிறது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். பட்டியுடைய டாட் நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஷோல்டர்லேருந்து வர்ற சென்டர் டாட் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச், பதினொன்றரை, பன்னெண்டு இன்ச் அப்படின்ட்டு நம்மளுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரியும் உயரத்துக்கு தகுந்த மாதிரியும் சென்டர் டாட்டுடைய ஹைட் வந்து நமக்கு அதிகமாகும். இப்போ நான் வந்து ஒரு பதினொன்றரை இன்ச்சுக்கு சென்டர் டாட்டுடைய உயரத்தை வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய சென்டர், அதாவது மூணு இன்ச்சுக்கு நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, இந்த மூணு இன்ச்சை கரெக்டாக சென்டரில் ஒன்றரை இன்ச் அளவுக்கு கரெக்டாக நமக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து கரெக்டாக கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வரும். இப்போ இந்த உயரத்தை மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட் உயரத்திற்கும் பட்டியுடைய இந்த நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நீளத்துக்கும் வந்து குறைஞ்சது நமக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சாவது டிஸ்டன்ஸ் வந்து இருக்கணும் கண்டிப்பாக. என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரெண்டரை இன்ச்சு, ரெண்டு இன்ச் அப்படின்னு கம்மியாக நம்ம வந்து இந்த இந்த ஹைட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹைட்டை வந்து கம்மி பண்ணிட்டு நம்ம சென்டர் டாட் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சென்டர் ஷோல்டருக்கு சென்டரில் நமக்கு வர்ற கப்புடைய சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கிராஸாக போயிடும். டாட்டை விட்டுட்டு நமக்கு வந்து கிராஸாக போகும்போது ப்ளவுஸ் வந்து ஒரு அமைப்பாகவே இருக்காது. சென்டர் டாட் டாட் கரெக்டாக வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா ஷோல்டர்லேருந்து நேராக நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு கரெக்டாக நம்ம வந்து மூணு இன்ச் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ மூணு இன்ச்சிலிருந்து ஒரு ஒன்னேகால் இன்ச்சுக்கு சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதே ஒன்றே கால் இன்ச்சுக்கு இன்னொரு டாட் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சுக்கு உயரம் பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த உயரத்தை எப்படி நம்ம சரி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டியுடைய டாட்டுக்கும் சென்டருடைய டாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றே கால் இன்ச்சுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கேப் நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பட்டியுடைய டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் இந்த இடைவெளி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒன்னேகால் இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் இந்த கேப் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அழகான கப் ஷேப் வரும். இப்போ இந்த ரெண்டு டாட்டுக்கும் நம்ம ஒன்னேகால் இன்ச் ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே அளவு தான் இந்த ஆம் பகுதியிலேருந்து வர்ற இடத்துலேருந்து டாட் குறிக்கிறதுக்கும் நம்ம வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச், இப்போ இந்த ரெண்டுக்கு இடையில வந்து ஒன்றரை இன்ச் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக இந்த டாட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற சேஃபில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நம்ம மார்க் அளவு எடுத்தாலும் நமக்கு வந்து ஒன்றரை இன்ச் கேப் வரும். இந்த நீளத்தை நம்ம அளவு எடுத்து பார்த்தாலும் நமக்கு வந்து ஒன்றரை இன்ச் கேப் வரும். இந்த சுற்றளவு நம்ம அளந்து பார்த்தாலும் நமக்கு வந்து ஒன்றரை இன்ச் வரும். இந்த மூணு பாயிண்ட்டு வந்து ஒன்றரை இன்ச் வந்திருக்கு அப்படின்னா அழகான கப் ஷேப் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கப் ஷேப்புடைய கோணல் மாணலே இல்லாமல் ப்ரெஸ்ட்டை வந்து அமுத்துற மாதிரி பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக எடுப்பான ப்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். அடுத்ததாக ப்ளவுஸோட இந்த சைடு ஜாயிண்டுடைய நீளம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் அதே மாதிரி தான் அஞ்சுலேருந்து அஞ்சரை இன்ச் வரைக்கும் தான் நமக்கு வந்து இருக்கும். இந்த கடைசி, அதாவது நம்ம வந்து லாஸ்டான இடத்துல எக்ஸ்ட்ரா துணிக்காக நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணதுக்கு பிறகு இது வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச் வந்து நம்ம ஸ்டிச்சுக்காக விட்டுருந்தோம் இல்லைங்களா. இப்போ இந்த சென்டர் டாட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நீளத்துடைய துணியுடைய இந்த துணியுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு ஏழரை இன்ச்சுக்கு கம்மி இல்லாமல் இருக்கணும். அதாவது இந்த இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா துணி விடுறீங்க அப்படின்னா ஏழரை இன்ச் இருக்கும். அதே ஒன்றரை இன்ச்சில் நீங்கள் போதும் அப்படின்னு நீங்கள் நிப்பாட்டுறீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் இடத்துல இருந்து இந்த லாஸ்ட் இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அகலம் வந்து ஏழு இன்ச்லேருந்து ஏழரை இன்ச் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கணும். சைடு துணி வந்து ஸ்டிச் பண்ணும்போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும், மேலேயும் கீழேயும் பத்தாம இருக்குங்கிற பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதுக்காகவே வந்து கரெக்டாக ஏழு இன்ச்சிலேருந்து ஏழரை இன்ச் வந்து கண்டிப்பாக அந்த மூணாவது டாட் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இந்த அகலம் வந்து நமக்கு ஏழு இன்ச்லேருந்து ஏழரை இன்ச்சுக்கு கம்மி இல்லாமல் கண்டிப்பாக துணி வேணும். இதையும் கட்டிங் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியுடைய இந்த வளைவு, இந்த சென் இந்த பட்டியுடைய ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நேராக வர்ற மாதிரி ஸ்டிச் இல்லாமல் கொஞ்சம் நமக்கு வந்து வளைவாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய கப் ஷேப் வந்து முழுசுமே வந்து ப்ரெஸ்ட்டை வந்து கவர் பண்ணி இருக்கும். அப்போ வந்து நமக்கு ப்ளவுஸ் வந்து கச்சிதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த சென்டர் டாட்டுடைய வளைவு இருக்கு இல்லைங்களா, அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நமக்கு வந்து இங்கிருந்து லைட்டாக மேலே வந்து இந்த சென்டர் டாட் இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழால் இருக்கும். அடுத்ததாக ஊக்குப்பட்டி போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து மேலே இருக்கும். நம்ம வந்து பட்டிக்கு கட் பண்ணும்போது இந்த வளைவை தான் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வளைவு இருந்தால் மட்டும்தான் நமக்கு கப் ஷேப் வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து அமைப்பாக இருக்கும். இந்த இடம் வந்து நமக்கு பட்டியில் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் வந்து நீளத்தை வந்து சரியான அளவில் மார்க் பண்ணாமையோ, பட்டி துணி வந்து நம்ம கட் பண்ணும்போது நேராக வச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து கப் ஷேப் வந்து சரியான அமைப்பில் வராது. கப் ஷேப்புடைய அமைப்பே மாறி போயிடும். முக்கியமான இந்த பாயிண்ட்டுகளை நம்ம நோட் பண்ணினதுக்கு பிறகு இந்த பட்டியுடைய அதாவது போட் மாதிரி கொஞ்சம் வளைவு இப்படி இருக்கும். இந்த இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சிட்டோம்னா போதும். பக்காவான ப்ளவுஸை வந்து கட்டிங் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.